God has made a new covenant with man. தேவன் மனிதனோடு கூட ஒரு புது உடன்படிக்கை செய்து இருக்கிறார் the old covenant has been cancelled பழைய உடன்படிக்கை ஒழிந்து அதை நீக்கி விட்டது not old testament of the bible வேதத்தில் உள்ள பழைய ஏற்பாடு அங்கே தான் இருக்கிறது அது நீக்கப்படவில்லை that is the bible we must read it அது நம்முடைய வேதாகம் அதை நாம் வாசிக்க வேண்டும் i am talking about the agreement that god made with the law அவர் மனிதனோடு கூட தேவன் உடன்படிக்கை செய்து கொண்டாரே ஒரு பிரமாணத்தை கொடுத்து அது ஒழிந்து விட்டது and he replaced that with a new covenant அதற்கு மாற்றாக ஒரு புது உடன்படிக்கை அவர் ஏற்படுத்தி

God made a new covenant பழைய உடன்படிக்கை ஒழிந்து போயிற்று புது உடன்படிக்கை தேவன் செய்து இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் அதுதான் turn to hebrews chapter 8 என்னோடு கூட எபிரேயர் 8 ஆம் அதிகாரத்தை திருப்புங்கள் verse 13 13 ஆம் வசனம் when god said a new covenant he has made the first covenant obsolete and that is now ready to disappear எபிரேயர் 8 ஆம் அதிகாரம் 13 ஆம் வசனம் புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதையும் பழமையாக்கினார் பழமையானதும் நாள்பட்டதுமாயிருக்கிறது

why because god has raised the standard much higher that is why we don't keep saturday as the sabbath day now because that is obsolete it says here the first covenant is finished verse 7 it says the first covenant had faults in it ஏழாம் வசரத்திலே பார்க்கிறோம் அந்த பழைய உடன்படிக்கைக்கு இடம் தேட தேவையில்லை பிழை இருந்தது என்று பார்க்கிறோம் பிகாஸ் இட் இஸ் ஃபால்ட் காட் மேட் அ நியூ கவர்னன் பழைய உடன்படிக்கையிலே பிழை இருந்தது இருந்ததுனாலே தேவன் புது உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார் and that new covenant was established on the day of pentecost and the pudu udanmadiki anad bendegose naalile nilai niruthapattathu if you understand the baptism in the holy spirit without the new covenant யூல் கேட் தி சி புது உடன்படிக்கை விளங்கிக்கொள்ளாத வழிக்கு பர்சுத் ஆயுரனுடைய அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள் வென் ஜீ தஸ் பாஸ் த கப் ரவுண்ட் த லாஸ்ட் சப்பர் அந்த கடைசி பந்தியிலே இயேசு அந்த பாத்திரத்தை அப்படியே ஒரு டைக் கொடுத்தபொழுது யூ நோ அடி சார் அருணை சொன்னார் தெரியுமா இதுன் ஒல்லி சே திஸ் இஸ் மை ப்ளாக் இதனுடைய ரத்தம் என்று மட்டும் அவர் சொல்லவில்லை இஸ் எ திஸ் இஸ் மை பிளக் ஆஃப் த நியூ கவனன் என்னுடைய புது உடன் படிக்கலானான ரத்தம் என்று சொன்னார்

உடைய கடந்த கால பாவங்களை இன்னி நினைவாமல் இருப்பேன் என்று ஆண்டோடு சொல்லுகிறார்க்கே நான் என்ன நினைக்கிறேன் சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே செய்த பாவங்கள் அவைகளை இப்பொழுது நான் இங்கே ஒரு திரையிலே வர வைப்பேன் என்று சொன்னால் அதை குறித்து விற்க அடைவோம் If all the sins you committed in your life, the really bad ones, if God were to show all that on a video screen here right now, you will want to run out of this hall. There are sins that you have committed that your wife does not know. Your husband does not know. Your brothers and sisters don't know. Sins that pastors have committed that the congregation don't know. There is only one way to get rid of it.

Adam blamed his wife and he was thrown out of paradise. If you blame other people, you will also be thrown out of paradise. Take the blame yourself. அந்த குற்றத்துக்கு பாவத்துக்குரிய பழி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் லைக் தி தீஃப் ஆன் தி கிராஸ் அந்த கல்வாரி சிலுவை பக்கத்திலே தூங்கின கள்ளனை போல ஹி took the blame himself அந்த குற்றத்துக்குரிய பழி அவனே எடுத்துக்கொண்டான் சோ ஜீசஸ் ஹட் கம் டு பாரடைஸ் வித் ஆகவே என்னோடு கூட பரதீசுக்கு வா என்று இயேசு அழைத்தார் இட்ஸ் வெரி மிகவும் எளியது டோன்ட் டோன்ட் ப்ளேம் ப்ளேம் யாரையும் யாரையும் குறை குறை சொல்ல சொல்ல வேண்டாம் வேண்டாம் ஹஸ்பண்ட் பிரதர் நோபடி என்னுடைய என்னுடைய அண்ணன் தம்பி ஆல் த க்ரோர்ஸ் ஆஃப் சின்ஸ் ஐ மை லைஃப் வாழ்க்கையிலான செய்த கொடிக்கணுக்கான பாவங்களுக்கு Please forgive me. Bless me in the blood of Jesus. Like that, you will be forgiven. And he says, I will not remember it. And we can stand before God just as if. I have never sinned in my whole life. And I can stand in the day of judgment and say to the Lord Lord, you can show people the record of my past life. My whole life. Not one sin

some of you have not begun there because you are still blaming somebody else for your sins. And then you will never come there. Second point, verse 11. You don't need anybody to teach you to know God, or you can know God yourself. கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு யாரும் உங்களை போதிக்க வேண்டுவதில்லை நீங்களாகவே கர்த்தரை அறிந்து கொள்ள முடியும் தேவன் சபையில போதகர்களை நியமித்திருக்கிறார்

Verse, verse eleven, from the least to the greatest. In the world they say from the greatest to the least. உலகதரணselவர் என்னது பெரியவன் முதல் சிறியவன் வரை என்று சொல்வார்கள் பட் இன் காட்ஸ் கிங்டம் ஆனால் தேவனுடைய ராஜ்யத்திலே from the least to the greatest சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் என்னي அறிந்து கொள்வான் அது என்றால் லிட்டில் பாய் ஆர் गर्ल ஹியர் யூ கேன் நோ காட் அதனுடைய பொருள் உண்டால் இங்க இருக்கக்கூடிய சிறிய பையன் சிறிய பெண் நீ தேவனை அறிந்து கொள்ளலாம் ஆர் யூ எ 9 ஆர் 10 இயர் old பாய் நீ 9 அல்லது 10 வயது நிரம்பிய பையனா பெண்ணா ஆர் 9 ஆர் 10 இயர் old गर्ल அல்லது 9 10 வயது நிரம்பிய பெண்ணாயிருக்காயா பையனா இருக்கறாயா யூ கேன் நோ காட் நீ கர்த்தரை அறிந்து கொள்ள முடியும் as much as me the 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 least to the greatest you you can know God God as your father father not some great almighty God who is is far away but a father. that is the second blessing of of new covenant now all of you say yeah yeah I நான் இந்த அளவுக்கு அளவுக்கு அந்த கொள்ள முடியும் முடியும் சிறியவன் முதல் பெரியவன் வரைக்கும் நீ அறிந்து ஏதோ சர்வ புதிய இரண்டாவது know that எனக்கு இதெல்லாம் தெரியும் என்று எல்லாரும் சொல்லலாம் I'll டெல் யூ the ப்ரூஃப் whether you know God as your father or not நீங்கள் கர்த்தரை உங்களை தேவனை உங்களை தகுபனாக அறிந்து கொண்டிரலா இல்லையா என்பதற்கு ஒரு நிரூபணத்தை கொடுக்கிறேன் Listen கவனியுங்கள் there will be no anxiety in your life உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பதஷ்டமும் இருக்காது if you have anxiety and fear you do not know God as your father உங்களுடைய வாழ்க்கையிலே கவலையும் பதஷ்டமும் பயமும் இருக்குமானால் நீ கர்த்தரை தகுபனாக அறிந்து கொள்ளவில்லை

வேக ஏய் எழுந்திரு எழுந்திரு டோன் டி நோ திஸ் நோ மணி இன் த ஹவுஸ் வீட்டில் பணம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா யூ ஓன் கேட்டது நீ மில்க் மாறும் நாளைக்கு பால் வாங்க முடியாது உனக்கு தெரியுமா நோ ஃபுட் நாளைக்கு சாப்பாடு கிடையாது தெரியுமா ஓல்ட் த த்ரீ இய ரோல் சைல்ஸ் இந்த மூன்று வயது குழந்தை என்ன சொல்லும் ப்ளீஸ் டோன்ட் டிஸ்டர்ப் மீ என தொந்தரவு செய்யாதுங்க கோண்ட் டெல் மை ஃபாதர் ஓய் எங்கள் அப்பாட்டாக சொல்லுங்கள் தட் இஸ் நாட் மை பிஸ்னஸ் அது ஏன் வேலையும் இல்லை தெட் இஸ் த்ரீ இயர் ரோல் சைல்ஸ் நான் மூன்று வயது குழந்தை திஸ் நோ மணி இன் இந்த பேங்க் அக்கௌண்ட் த்ரீ இய ரோல் சைல்ட் இஸ் நாட் ஒர் இட் பேங்க்கு கணக்கிலே பணமில்லேன்னு சொன்னால் மூன்று வயது குழந்தைக்கு கவலை இல்லை இஸ் ஆ கோட் அஃ ஃபாதர் ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஒரு தகப்பன் உண்டு வை ஹை யூ வரு ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் பிகாஸ் யூ டோன் ஹாவ் அ ஃபாதர் உங்களுக்கு ஒரு தகப்பன் இல்லை ஆர் யூ டோன்ட் நோ ஹெ மெஸ் யூ அழுதான் அவரே உங்களுடைய தகப்பனாக நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை யூ ரி மெம்பர் ஹவு ஜீஸஸ் இயேசு எப்படி சொன்னார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா லுக் அ த பேர்ட்ஸ்

Why are these human beings always so worried and anxious? And the other bird says, Maybe they don't have a heavenly father like we have. <coughs> ah. What are the birds saying about you? When the birds see you anxious and worried and fearful, what is the one you? <laughs>

In in, the the Old Testament, God wrote it on two tablets of rock. rock. Because our heart was harder than rock. But when the Holy Spirit comes பழைய ஆண்டவர் எழுதினார் நம்முடைய காட்டிலும் இருக்கிறது ஆனால் வரும் வரும்பொழுது இந்த கடினமான இதயம் மிருதுவான மாறுகிறது and தென் காட் கேன் ரைட் ஹிஸ் லாஸ் இன் மை மைண்ட் அண்ட் இன் மை ஹார்ட் அப்பொழுது தேவன் தன்னுடைய பிரமாணங்களுடைய மனதிலேயும் என்னுடைய இதயங்களிலேயும் அவர் எழுதுவார் Then it is not the law outside telling me, do this, don't do this, do this, don't do this. What does it mean that God puts His law in my mind and in my heart? That means, first of all, He gives me a desire to do God's will in my mind, and in my heart, He gives me the strength.

24 hours a day. I can overcome sin. I can rejoice all the time. I can be free from anxiety. What a wonderful life!

ஐ வாட்டு சே டூ எவ்ரி ஒன் அ வியூ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன் ஆஸ் காட் டு ஃபில் யூ வித் ஹ ஹோலி ஸ்பீ பரஸ்ட்டாவி ஆனவராலே அண்டரே நிரப்பமென்ற நீங்கள் ஆவரத்தில் யூரோ ஐட் கோ டூ பென்ட் கோமிதிங் யூரோ நாயுட் கார் மை மீதிங் என்னுடைய கூட்டங்களுக்கும் அல்லது வெந்த கோஷத்துக்கு கூட்டங்களுக்கும் வர தேவையில்லை யூரோ நீதனி பாஸ்டர் ரிலேஸ் ஹான்ஸ் ஓன் யோ எந்த ஒரு பாஸ் தலையை கை வைத்து ஜெபிக்கவும் தேவையில்லை

Said, Lord Jesus, put your hand on my head and fill, me with, and fill me with the Holy Spirit. Give me righteousness, peace, and joy. If you being evil, know how to give good gifts to your children. How much more the hope your father will give the Holy Spirit if you ask him.

May God have mercy on us. Let's pray. Heavenly Father, forgive us our sins. We are so weak, Lord. Please blot out our past. Help us to seek your. Glory alone. Your kingdom first. Your righteousness. Peace and joy in the Holy Spirit. Bless everybody here. Lead them in the paths of righteousness. Bless their families. We pray in Jesus' name. Amen. Amen.